நிலா, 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 நிலா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கிறேன் நிலா. சாரிங்க நிலா.
எதுக்குங்க சாரி சொல்கிறீங்க?
இல்லை நிலா, நீங்களும் தெரியாம அன்னைக்கு பேசிட்டேன். சாரி நிலா.
இல்லைங்க, என் மேலே தான் தப்பு. நான் தான் பார்த்து கவனிச்சிருக்கணும்.
நீங்க எங்கே வேலை செய்றீங்க நிலா?
ஆமாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க இங்கே?
இங்க ஒரு வேலை விஷயமா வந்தாங்க, உங்க பாஸ் பார்க்கலான்னு.
ம் சரிங்க.
நிலா,
ஆ சொல்லுங்க.
நிலா உங்க குழந்தை நல்லா இருக்காளா?
அன்னைக்கு பார்த்தது ஏன் குழந்தை நினச்சிட்டு இருக்காங்களா? அப்படியே இருக்கட்டும்.
நிலா ஏன் அமைதியா இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கிறான்.
சரிங்க நிலா. குழந்தை பேர் என்ன
பேர் கேட்குறாரு, என்ன பேர் சொல்கிறது?
நிலா?
அபி.
குழந்தை நேம் அப்படின்னு வச்சிருக்கேன் நிலா.
ஏங்க உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சா?
ஆ
உங்கள் ஃபேமிலியில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க நிலா. நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா?
ஆமாங்க, நான் ஹாப்பியாக இருக்கிறேன். என்ன மட்டுமே நேசிக்கிற என் ஹஸ்பண்ட், ஒரு அழகான குழந்தை, குட்டி ஃபேமிலியாக சந்தோஷமாக இருக்கிறேங்க. நீங்கள் எப்படிங்க இருக்கிறீங்க?
உங்களை மாதிரி தாங்க ஒரு அழகான ஃபேமிலி. நானும் சந்தோஷமா இருக்கிறேன்.
உங்களுக்கு குழந்தைலாம் இருக்குதாங்க? எத்தனை குழந்தை?
மாப்பிள்ள.
சரிங்க, நான் கிளம்புறேன்.
ஆ மாப்பிள்ள பேசிட்டியா? நான் தான்டா உங்களை இங்க வர சொன்னேன். மாப்பிள்ள என்ன அமைதியா இருக்க? நான் வீட்டுக்கு கிளம்புறேன்டா. சரி மாப்பிள்ள, நானும் உன் கூட வரேன். ம். நிலா சாரி நிலா, உன்கிட்ட போய் சொல்லிட்டேன்.
சாரிங்க, உங்ககிட்ட போய் சொல்லிட்டேன்.
நீ இருக்கிற இதயத்துல வேற யாருக்கும் இடம் இல்லை நிலா.
எனக்கு இந்த மாதிரி ஆனது உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. உங்கள் வாழ்க்கையை உங்களால் வாழ முடியாது. அதான் என்னால் சொல்ல முடியல.
நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நிலா நான் அப்படி சொன்னேன். என் மனசு முழுக்க நீ தான் இருக்க நிலா. வேறு ஒருத்தி என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியாது நிலா.
என் வாழ்க்கையே முடிஞ்சிருச்சுன்னு எப்படி நான் உங்ககிட்ட சொல்லுவேன்? இனிமேலும் அதை நான் சொல்ல மாட்டேன்.
நிலா, நீ சந்தோஷமா வாழணும் நிலா. நீ சந்தோஷமா இருந்தா நானும் நிம்மதியா இருப்பேன்.
நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட சந்தோஷமா இருக்கணும். என் மனசுல எந்த நினைவுகளும் இல்லை.
நீ மட்டும்தான் நிலா என் நினைவே. உன்னை தவிர வேற எதுவும் என்னால யோசிக்க முடியல நிலா.
நீங்கள் எல்லாத்தையும் மறந்துட்டு உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமா வாழணும்.
உன் நினைவு இல்லாம என்னால இருக்க முடியாது நிலா. உன்னை மறக்கவும் முடியாது என்னால.
அபி வா, உள்ள போகலாம்.
அம்மா நீங்க போயிட்டு வாங்க.
என்ன அபி, கோவில் வாசல் வரைக்கும் வந்துட்டு உள்ள வர மாட்டேன்னு சொல்ற? வா உள்ள போகலாம்.
சரி வரமா.
நிலாமா வா. ஆ சரிம்மா.
என்னம்மா பாப்பா?
ம்
பூ கீழே விழுந்துட்டு. பாப்பா நில்லுமா, பாப்பா நில்லுமா.
பூசாரி ஐயா, யாரை கூப்பிட்டுட்டு இருக்கீங்க?
அதுவாமா, சாமி மேல போட்ட பூ ஒரு பாப்பா பூஜை குடியில வந்து கீழே விழுந்துருச்சு. அதான் கூப்பிட்டேன், காதுல விழல போல.
அப்படியே பூசாரி ஐயா, யாரு?
அங்க போகுது இல்லம்மா, அந்த பொண்ணுதான்.
பூசாரி ஐயா என்கிட்ட கொடுங்க.
இந்தாங்கம்மா.
இந்தா அபி, அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துட்டு வா.
சரிம்மா. ஏங்க ஏங்க நில்லுங்க. ஹலோ ஹலோ பாப்பா நில்லுங்க.
அண்ணா என்னைய கூப்பிட்டீங்க? சொல்லுங்க அண்ணா.
ஏங்க இந்தாங்க பூ.
ஹலோ, உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லை? இப்படிதான் முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு பூ கொடுப்பாங்களா? இதே பொழப்பா தெரிய வேண்டியது. மூஞ்சி அணையும் பாரு, பூ கொடுக்க வந்துட்டான்.
ஹலோ ஹலோ போதுங்க, நிறுத்துங்க.
ஒன்னு சும்மா விடக்கூடாது, நாலு பேருக்கு கூப்பிட்டு தர்மடி தான் வாங்கி கொடுக்கணும்.
ஏங்க நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. பூசாரி தாங்க கொடுத்துட்டு வர சொன்னாரு. உங்க பூஜை குடியில இருந்து பூ கீழே விழுந்துருச்சு, அதான் பூசாரி என்ன கொடுத்துட்டு வர சொன்னாரு. பாக்குற பொண்ணுங்கெல்லாம் பூ கொடுக்குற ஆள் இல்லை நானு.
சாரிண்ணா, கொடுங்க அண்ணா.
மறுபடியும் அண்ணாவா? இந்தாங்க.
தேங்க்ஸ்ண்ணா.
Thanks மட்டும் சொன்னா போதாதா? அது என்ன அண்ணன்?
அண்ணா எதனா சொன்னீங்களா?
ஏங்க?
அபி.
ஆ வரமா. ஏங்க போயிட்டாங்களே, பேரும் கூட கேட்கல.
அந்த பொண்ணுகிட்ட பூ கொடுத்துட்டே அபி?
ஆ கொடுத்துட்டோமா.
அபி சாமி கும்பிட்டு வா.
சரிம்மா, நீங்க உட்காருங்க, நான் வரேன். அம்மா நீங்க உட்காருங்க, நான் கோவில் சுத்திட்டு வரேன்.
அந்த பொண்ணு போயிட்டு இருப்பாளா? இருக்கிறாளான்னு போய் பார்க்கலாம். இங்க இல்லையே, போயிட்டு இருப்பாளோ? வெளியே போய் பார்க்கலாம். இதான் ஃபர்ஸ்ட் சைட்டுன்னு சொல்லுவாங்களோ? நான் ஏன் அவளே தேடிட்டு இருக்கேன்? இங்கேயும் இல்லையே, வீட்டுக்கு போயிட்டு இருப்பாளோ? பேரும் கேட்கல, என்ன ஊருன்னு தெரியல. மனசையே அவளே நினைச்சிட்டு இருக்கு. அவளை பார்க்கணும் போலவே இருக்கு. எங்க இருப்பா?
ஏம்மா அப்பா இப்படி பண்றாரு?
ஆ, இங்கதான் இருக்கிறாளா? யாருக்கிட்டயும் பேசிட்டு இருக்காளே.
ஏன் அப்பா வேணான்னு சொல்றாரு? நான் டுவெல்த்து முடிச்சதுல இருந்து எப்ப பாரு அப்பா கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. அண்ணனை மட்டும் படிக்க வைக்கிறாரு அப்பா. என்னன்னா வேணான்னு சொல்றது? கேட்டா பொட்டை புள்ள படிச்சு என்ன பண்ண போகுதுன்னு சொல்ல வேண்டியது. நிலாமா நீ படிமா, அதான் அண்ணன் காலேஜில் உன்னை சேர்த்து விட்டல. நான் அப்பாவை பாத்துக்கிறேம்மா, நீ நல்லா படிக்கணும்னா. பன்னெண்டாவதுல எப்படி நல்லா படிச்சு மார்க் வாங்கி கவர்மெண்ட் காலேஜில் சீட்டு கிடைச்சதோ அதே மாதிரி காலேஜில் நல்லா படிச்சு நல்ல பேர் எடுக்கணும். சரிம்மா, அப்பா கிட்ட சொல்லுமா கல்யாணத்தை பத்தி பேசாதன்னு. எனக்கு பயமா இருக்குமா. நீ எதுக்கு பயப்படுற? அப்படிதான் எதுவும் நடக்காது. நான் இருக்கேன், அண்ணன் இருக்கா, எங்க ரெண்டு பேர்த்து மீறி எப்படி உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாரு? நாங்க பாத்துக்கிறோம் நீலா, நீ எதை நினைச்சு கவலைப்படாத. சரிம்மா, நாளைக்கு முதல் நாள் காலேஜுக்கு போறேன், சந்தோஷமா இரு என்ன? ஆ சரிம்மா.
ஓஹோ, நாளைக்கு தான் ஃபர்ஸ்ட் காலேஜுக்கு போக போறியோ? நான் கூட நீ காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். நிலா, எவ்வளவு ஒரு அழகான பேரு இல்ல? நிலா, அதான் பார்த்ததுமே மனசுல வந்து உட்காந்துட்டியா?
உலகை உலகை உன்னால் வெறுத்தேன், உறவாய் உறவாய் உனையே நினைத்தேன். இந்த உலகெல்லாம் நான் இழந்தாலும் என் பனிப்பூவே உன்னை பார்த்தால் போதும். ஏன் பெண்ணென்று பிறந்தாய், ஏன் என் வாழ்வில் புகுந்தாய்? நான் தலை தாழ்ந்து.
சரண்யா,
ஆ வாங்க மாமா.
என்ன பண்ணிட்டு இருக்க? கலைமலர் என்ன பண்றா?
கதை சொல்லுவங்க தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்தா, அதான் உங்க அம்மா கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. மாமா நீங்க உட்காருங்க, நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
அம்மா கலைமலர்ல சாப்பிட்டாங்களா?
ஆ அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க.
நீ சாப்பிட்டியா சரண்யா?
இல்லை மாமா.
சரி சரண்யா, உனக்கும் சேர்த்து எடுத்துட்டு வா.
இல்லை மாமா, எனக்கு பசிக்கல.
ஏன் என்னாச்சு? நான் வந்த நேரத்துல இருந்து உன் முகமே ஒரு வாட்டமா இருக்கு.
நிலா நினப்பு தான் மாமா. இன்னைக்கு எல்லாரும் ஆனந்திக்கு மாப்பிள்ளை வீடு பார்க்க போயிருந்தோம், அதுலேருந்தே கஷ்டமாக தான் இருக்குது.
நிலாவுக்கும் ஆனந்திக்கும் ஒரே வயசு தான். ஆனால் நிலா வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு.
சரண்யா, இதெல்லாம் நம்ம கையிலே இருக்குது. அப்படிலாம் நடக்கணும்னு இருந்திருக்கு. நடந்து முடிஞ்சதே பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
அதை எப்படிங்க மறந்துட்டு பேசாமல் இருக்க முடியும்? இதில் ரெண்டு பிள்ளைங்க வாழ்க்கையே கேள்விக்குறியாக இருக்குது. இதில் எப்படி பேசாமல் இருக்க முடியும்? தங்கச்சி வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு அவனும் அவன் வாழ்க்கையை பற்றி யோசிக்க மாட்டான். என் அக்கா இவங்க ரெண்டு பேர்த்தையும் நினச்சி அழுதுகிட்டே இருக்கா. இருக்கிறது ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளை வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு தினமும் புலம்பிக்கிட்டே இருக்கா. என் ரெண்டு பிள்ளைங்க வாழ்க்கையே மாறாதா? இப்படியே தான் இருக்குமா? ஏன் இவ்வளோ பெரிய தண்டனை எங்கள் எல்லாருக்கும்? என் பிள்ளைங்க வாழ்க்கையில் ஒரு விடிவு காலம் பிறக்காதான்னு புலம்பிக்கிட்டே இருக்கா என் அக்கா.
இங்க பாரு சரண்யா, நினைச்ச உடனே எல்லாம் மாறிடாது. எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வரணும். இத்தனை நாள் நீ எல்லாம் படிச்சுட்டு இருந்தா அவகிட்ட எதுவும் நம்மளால பேச முடியல. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிக்கலாம். அவ எந்த மனநிலையில இருக்கிறான்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கேத்த மாதிரி தான் பேச ஆரம்பிக்கணும். இன்னும் எத்தனை நாள் அவன் அங்கேயே இருக்க போறான்? அங்கேயே இருந்துட்டு எல்லாம் சரியாயிடுமா?
மாமா அவனும் நாளைக்கு ஊருக்கு வரேன் தான் சொன்னான். நான் தான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். என்ன வேணாலும் நடந்தால் போதும் சித்தி, நான் அங்கே வரேன், அங்கே வந்து தான் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான்.
எல்லாம் நல்லதா நடக்கும்னு நம்பிக்கையா இருப்போம்.
ஆமாங்க, நானும் அதான் கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்கேன். இன்னும் இவ தூங்கிட்டு தான் இருக்காளா? ஏய் சரசு, சரசு. ஆ வரேன். என்னத்த சொல்லுங்க. என்ன இது? கட்டிலத்த. ஆமா, அது கட்டில் எனக்கு தெரியாது, சொல்லிக் கொடு கொஞ்சம். என்ன இதெல்லாம்? எதாத்த? ஏதா நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற? அவளை இவ்வளவு நேரமா தூங்க விடுறாங்க. இருந்து வேலை பார்க்கணும்னு சொல்ல தெரியாதா உனக்கு? கொஞ்ச நேரம் தூங்கட்டுமே, என்னாச்சு இப்போ? என்னாச்சு இப்போவா? உன்ன மாதிரி பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்கணும்னு சொல்லி கொடுத்திருக்கிறியோ? இங்க பாருங்க அத்தை, நான் எப்ப பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்குனேன்? தூங்குனதை நீங்க பாத்தீங்களோ?
தாய் கிழவி, உனக்கு எதுக்கு பீக்குது?
என்ன ரெண்டு பேரும் போட்டி மேல படுத்து தூங்குறீங்களோ?
ஆமா கேள்வி, யார் ஜெயிச்சாலும் பரிசு கொடு.
பரிசா வேணும் பரிசு. பாத்ரூம்ல பிரஷ் தான் பரிசு.
அதை நீ எடுத்து பல்ல துலக்கு. கேள்வி, உன்னால கம்முன்னு இருக்க முடியாதோ? உங்க ரெண்டு பேத்துக்கு நான் தூங்குனா மட்டும் பொறுக்காது. ஆளாளுக்கு வந்து சீண்ட வேண்டியது. இவள பாரு, யார் வீட்டுல யாரும் இருந்தா எனக்கு என்னன்னு தூங்கிட்டு இருக்கிறா. இவள மட்டும் யாரும் எதுவும் சொல்ல மாட்டீங்க.
இப்படியே பேசிட்டே இரு, உன் வாயில சூடு வைக்கிறேன்.
ஆமா, சின்ன பையனை போட்டு அடிக்கிறேன் உதைக்கிறேன் சூடு வைக்கிறேன்னு சொல்லுங்க.
நீ ஏடா சின்ன பையன், வாய் வாய் ஏழு ஒரு வாய் பேசுற.
உன் பேரனாச்சே, உன்ன மாதிரி தான் இருப்பேன்.
ஏடி சரசு, அவனை பேச விட்டு வேடிக்கை பார்க்கறியோ? என்ன புள்ளைய வளர்த்திருக்கிற? அத்தை, அவன் சொன்னது உங்க காதுல விழலையா? அவன் உங்க பேரனா? அதான். ஏன்டி சொல்ல மாட்டே?
இங்க பாரு கேள்வி, இதே மாதிரி கீச்சு கீச்சுன்னு கத்திட்டே இருந்தா தாத்தாட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
ம்ம், உங்க தாத்தாவுக்கு காது கேட்டுட்டாலும். உன் ஆத்தாக்காரி உனக்கு பேர் வச்சது சரியில்லை. நான் சொன்ன பேர் வச்சிருந்தா இந்நேரம் நீ எப்படி இருந்திருப்ப தெரியுமா?
என்ன வானத்துல பறந்திருப்பனா?
பிரியன் என்ன கூட கூட பேசிட்டு இருக்க? போய் படிக்கிற வேலையை பாரு. ஆமா, பேரை பாரு பிரியன் கொரியன்னு. நான் எங்க அப்பா பேர் சொரிமுத்துன்னு வச்சேன். நீ என்ன பண்ண? பிரியா பிரியா இருக்க வரியான்னு வைக்கிற.
கேள்வி, பேர பாரு சொரி முத்து நரி முத்துன்னு.
அந்த பேருக்கு என்னடா குறைச்சலு? உங்க அம்மா வச்ச பேரோட அது நல்லா தான் இருக்குது.
எனக்கு மட்டும் நீ அந்த பேர் வச்சிருந்தா உன் தலையில கலத்துக்கு போட்டிருப்ப. ஆனா பாரு, சோரி முத்து நரி முத்துன்னு வந்துட்டேன்.
புள்ள மாதிரி பேசிட்டு போறான், குட்டி சத்தம் மாதிரி பேசிட்டு போறான். பின்ன உன் கூட சேர்ந்தா அப்படிதான் பேசுவான். காலங்காத்தால சண்டைக்கு நிக்க வேண்டியது. உங்களுக்கு தான் வேலை இல்ல, எனக்கு வேலை இல்லாம இருக்கிறேன். அப்புறம் நாங்க சும்மா உட்கார்ந்து சொல்றியோ? நீங்க எப்படி எடுத்துட்டு போங்க, எனக்கு வேலை இருக்குது. காலங்காத்தால கடுப்பு கிளப்பிட்டு தூங்கி என்ன நல்லா போகுது. காலங்காத்தால டென்ஷன் ஏத்தி விடுத்து எப்படி பேசிட்டு போறா பாரு. குண்டம்மா ட்ரம் கணக்க உருண்டுகிட்டே போறா. இந்த சிரிக்கு என்ன தூங்கிட்டு இருக்காளா? போற இடத்துல எப்படி குப்பை கொட்ட போறாளோ?
ஏங்க நேத்து மாப்பிள்ளை பார்க்க போயிருந்தோம்ல,
ஆமாம் பண்ண, நானே இதை பத்தி உங்ககிட்ட கேட்கலாம்னு நினைச்சேன். மாப்பிள்ளை எல்லாம் பிரிச்சிருக்குதா?
மாப்பிள்ளை வீடுலாம் பிரிச்சிருக்கு, நல்ல வசதியான வீடு தான். சரசாக்க மாமனார் இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணார் தெரியுமா? நேத்து எனக்கு பொண்ணு பார்க்க வந்துறீங்கன்னு கேக்குது அந்த கிழவன். மாப்பிள்ளையோட பாட்டி காமிச்சு இதான் பொண்ணுன்னு கேக்குறாரு என்கிட்ட.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
இன்னும் கொஞ்ச நேரம் பேசுனே எங்களுக்கு செருப்படி தான் வாங்கி கொடுத்துருக்காங்க அந்த கிழவன். எல்லாரும் மாப்பிள்ளை பார்த்துட்டு கிளம்பிட்டாங்க. இந்த கிழவன் மட்டும் அந்த கிழவியே பார்த்துட்டு உட்காந்துருக்குது. ஏங்க உங்க பேர் என்னங்க? என் பேர் ரித்திக் ரோஷன் சொல்றாரு. நேத்து ஒரே கூத்தா போச்சு. விட்டுருந்தா எங்களுக்கு செருப்படி தான்.
கிழவனுக்குள்ள பத்தியா வயசான காலத்துல எது எதுக்கெல்லாம் ஆசைப்படுது.
ஆனா இப்ப நினைச்சா ஒரே சிரிப்பா இருக்குது. அங்கதாங்க சரண்யா மாமியார் வேலை செய்யறாங்க. நல்ல குடும்பமா, நல்லா பெரிய வீடு, நல்லா வசதியா இருப்பாங்க போல. மாப்பிள்ளை நல்ல பையனா இருந்தா தெரியுது. நிச்சயதார்த்தமா அடுத்த வாரத்துல வைக்கிறாங்க.
நல்லதான் பானு. கல்யாணம் எப்போ?
நிச்சயத்தப்பதாங்க முடிவு எடுப்பாங்க.
என்ன காலங்காத்தால ஒரு கதை ஓடுது?
கதவு தட்டிட்டு உள்ள வரணும்னு தெரியாத உனக்கு?
பானு வேற யாராவா? வீடு நம்ம ராக்கு.
என்ன நம்பராக்கா? நீ தான் வர சொன்னியோ? அது என்ன ராக்கு பேக்குன்னு?
சூர் எதனா வேலையா இருக்கீங்களா?
இல்ல ராக்கு, சொல்லுங்க.
சூர் கொஞ்சம் சிலிண்டர் வந்து மாட்டி வரீங்களா? சிலிண்டர் தீர்ந்துடுச்சு.
ஆ வரேங்க ராக்கு.
யோ என்ன இதெல்லாம்?
இல்ல பானு, ஒரு ஹெல்ப் பண்ணலாம் தான்.
அந்த ஹெல்ப்பை எனக்கு பண்ணுங்க. என் குட்டி சத்தா அவன் புருஷன் எங்க போயிட்டாரு?
அவரு வேலையா இருக்கிறாரு. சூர் ஃப்ரீயா இருந்தா கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
வந்ததுலேருந்தே பாத்துட்டு சுரு சுருன்னு இருக்கிறே, அது என்ன சுரு டரு?
சுந்தர் நேம் சுருக்கி சுருன்னு கூப்பிடுறேன்.
இன்னும் குறுக்கி சூனு கூப்பிடுறது? குட்டி பிசாசு வந்துட்டா காலங்காத்தாலே.
இங்க பாரு நெட்டுச்சி, நான் உன்கிட்ட பேச வரல, சுருக்கிட்ட தான் பேச வந்தேன்.
என்னையா இதெல்லாம்?
ராக்கு நீ போ, நான் வரேன்.
ஓகே சூர், சீக்கிரம் வாங்க.
ஏண்டி குள்ள கத்திரிக்கா, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா நான் இருக்கும்போதே புருஷன் சீக்கிரம் வாங்கன்னு சொல்லுவேன். ஒழுங்கு மரியாதை ஓடிடு, இல்லைன்னா கண்ணு ரெண்டு நோண்டி கையில கொடுத்துருவேன்.
பொடி நெட்ட குரங்கு.
ஆளை மண்டியும் பாரு, வந்துட்டா ஒரு சின்ன கவுன் எடுத்து மாட்டிக்கிட்டு. யோ நாளுக்கு அண்ணா அவ வீட்டுக்கு வந்து கூப்பிடுற அளவுக்கு பழக்கம் வச்சிருக்கிற. யோ அவ பேர் ராசாத்தி தானே, நீ என்ன ராக்கு ராக்குன்னு கூப்பிடுற? ஓ செல்ல பேரை வச்சு கூப்பிடுற அளவுக்கு பழக்கமாயிடுச்சா? ஓஹோ ரெண்டு பேரும் மாறி மாறி செல்ல பேரை வச்சு கூப்பிட்டுக்கிறீங்க. உன்கிட்ட பேசக்கூடாதுன்னு எத்தனை நேரம் சொல்லியிருக்கிற, நீ என்னன்னா செல்ல பேரை வச்சு வேற கூப்பிடுற.
பானு நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட.
நான் என்ன சரியா தான் புரிஞ்சுக்கிறேன். இன்னொரு டைம் அவ வீட்டுக்கு போறதா அவ நம்ம வீட்டுக்கு வரதா இருந்துச்சுன்னா உன்னை அவ்வளவுதான், என்ன பண்ணனே தெரியாது. நெட்ட கால இன்னொரு டைம் பேசி நான் பார்த்தனா வாய் கிழிச்சு தச்சு விட்டுருவேன்.